ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏப்ரல் 1 முதல் ரூபாய் 10 லட்சம் வரையிலான சொத்து பதிவுக்கு பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் கட்டணம் 1% குறைக்கப்படும் என ஒரு சூப்பரான அரசாணையை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இந்த சொத்து பதிவு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு சார்பாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி பெண்கள் சொந்த காலில் நிற்கும் வகையில் யாருடைய உதவியும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்திடும் வகையில் திட்டங்கள் நடைமுறையில் உள்ளது. அதன்படி சமூகத்தில் மட்டுமின்றி அவரவர் குடும்பங்களிலும் மகளிருக்கான சமபங்கை உறுதி செய்யும் வகையில் வரும் 1/4/2025 முதல் 10 லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது மேற்கொள்ளப்படும் பத்திரப்பதிவுகள் 75% பதிவுகள் இந்த அறிவிப்பினால் பயன்பெற இயலும் என கூறப்படுது. இதையடுத்து இந்த திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்தபடி 10 லட்சம் ரூபாய் வர மதிப்பிலான வீடு, விவசாய நிலம் மற்றும் மனை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் 1% பதிவு கட்டணம் குறைத்து அரசு உத்தரவிட்டு அரசாணையை வெளியிட்டுள்ளது. இதை போல மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்திடும் வகையில் 20% மானியத்துடன் 10 லட்சம் ரூபாய் வரை வங்கிக் கடன் பெற்று மகளிர் பல்வேறு தொழில்கள் தொடங்கிட உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், விற்பனைக்கான ஆலோசனைகளும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கான உத்தரவும் விரைவில் அரசாணையாக வெளியிடப்படும் என தமிழக அரசு வட்டாரம் தெரிவித்துள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது இனி வரும் காலங்களில், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல், ஏப்ரல் 1/4/2025 முதல் இந்த ஒரு திட்டம் வந்து அமலுக்கு வருது. ஸோ இந்த பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்தாக்கா 1% வந்து கட்டணம் குறைவு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அரசாங்கத்துக்கு பணம் செலுத்துவீங்க. ஒரு நிலத்தை நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் வாங்குறீங்க, வேற ஒருத்தவங்ககிட்ட வாங்குறீங்கனாக்கா அதுக்கு விலை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து 20 லட்சம் 30 லட்சம் அந்த மாதிரி விலை செஞ்சிருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கத்துக்கு நீங்கள் கட்டும்போது 20 லட்சம் 30 லட்சம் நீங்கள் கட்ட மாட்டீங்க. ஸோ அரசாங்கத்துக்கு வழிகாட்டு மதிப்பிதழ் படி இந்த இடத்துக்கு எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சிருக்காங்களோ அந்த விலையை மட்டும்தான் நீங்கள் வந்து கட்டணமாக செலுத்த போகிறீங்க. ஸோ அதுக்காக வந்து கட்டணம் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு செலுத்தணும், பத்திரப்பதிவு துறை மூலமாக செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ அந்த கட்டணத்தை தான் வந்து இப்போது 1% வந்து பெண்கள் பெயரில் பத்திரம் பதிவு செய்தால் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு நிலத்தை வந்து 20 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதோடைய ஒரிஜினல் ரேட்டு, அந்த நிலத்துடைய ஒரிஜினல் மதிப்பு எவ்வளோன்றதை பத்திரப்பதிவு துறையில் நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும் அந்த இடத்துக்கான மதிப்பு எவ்வளோன்ட்டு. ஸோ இப்போ 10 லட்சத்துக்கு மேலே அந்த இடம் மதிப்பு இருக்குது, 13 லட்சம் அப்படின்ற பட்சத்தில் ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து கட்டணம் செலுத்த முடியாது. ஏன்னா 10 லட்சத்துக்கும் குறைவான மதிப்புள்ள இடத்துக்கு மட்டும்தான் இந்த 1% கட்டண குறைப்பு வந்து எலிஜிபிலிட்டி பண்ணியிருக்காங்க. ஸோ 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுனாக்கா நீங்கள் வந்து இந்த கட்டண குறைப்புக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது. அதுக்கு என்ன சதவீதம் கட்டணமோ அதை வந்து நீங்கள் முழுமையாக செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வாங்குற இடம் வந்து 10 லட்சத்துக்கும் குறைவாக இருக்குது, அதுக்கான இடத்தை நீங்கள் வந்து தேர்வு பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் 10 லட்சத்துக்குள்ளே இருந்தாக்கா உங்களுக்கான அந்த கட்டண குறை வந்து பத்திரப்பதிவு கட்டண குறை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு செய்தியானது தமிழக பெண்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு திட்டமானது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் பெயரில் அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நடக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு செய்தியானது பொதுமக்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான பயனுள்ள ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.